Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி செப்டம்பர் ஆறாம் தேதி. இன்று தங்கம் விலை வந்து எப்படி இருக்கும், விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்றுக்கு வந்துட்டு ஒரு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்புலேயும் வந்துட்டு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பில் வந்துட்டு நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகவும் இல்லை, பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மீண்டும் புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவாக்குள்ளே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு கிராமுக்கு இப்போ வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. ஸோ இதில் இருந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ புதிய உச்சம் மீண்டும் இன்றைக்கி இருக்கும். அதாவது பத்தாயிரத்தை நெருங்குவதற்கு பார்த்திங்க அப்படின்னா இன்னும் பெரிய அளவில் ஏற்றம் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. இன்னும் ஒரு நூற்றம்பது ரூபாக்குள்ளே ஏற்றம் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து ஈஸியாக பத்தாயிரத்தை வந்து நெருங்கிடும். ஸோ இந்த வருஷம் கடைசியில் தான் பத்தாயிரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இந்த மாதமே வந்துட்டு ஒரு ஒன் வீக்குக்குள்ளே பத்தாயிரத்தை வந்து ரீச் ஆகுது ஈஸியாகவே. இது வந்துட்டு ஒரு பெரிய விலையேற்றம் தான். மக்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமான இதாக தான் இருக்கும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, விலை வந்து ஏறிட்டே தான் போகுது. எல்லாருக்கும் தங்கத்துக்கு மேலே இருக்க ஆசையும் வந்து குறையலை. சரி, ஓகே, நான் இன்றைக்கி என்ன விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அது அதே விலை தான் வந்துட்டு நாளைக்கும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நமக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மார்க்கெட் க்ளோஸ் ஆகி திருப்பி மண்டே தான் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இன்றைக்கி என்ன விலை வந்து நிர்ணயம் செய்யப்படுதோ அதுதான் வந்து நாளைக்கும் இருக்கும். வெள்ளியோட விலையில் வந்துட்டு பெரிய அளவில் மாற்றம் இல்லை, ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது. ஸோ அதனால் நேற்றுக்கு விற்பனை செய்யப்பட்ட அதே நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் விலை அதிகரிக்கலாம். வெள்ளியோட விலையும் இன்றைக்கி குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தங்கம் தான் மீண்டும் வரலாற்றில் சொல்ல முடியாத அளவுக்கு புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.